வல்ல கடவுள், வல்லமை மிக்க கடவுளைத்தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைத்தான் நாம் நமது கடவுளாக பெற்றிருக்கின்றோம் என்பதை பற்றி இன்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமானது நமக்கு எடுத்து சொல்கின்றது. ஆண்டவராகிய கடவுள் வல்லமை மிக்க தெய்வம் என்பதை ஒரு சிறு உதாரணம் வழியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லோரும் என்ன செய்தார்கள்? யூத குருமார்களும் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் ஒன்று சேர்ந்து இவர் கடவுளே அல்ல, வல்லமை மிக்கவர் அல்ல என்று கருதி அவரை பலகீனமானவராக கருதி சிலுவையில் தொங்கவிட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் பாருங்கள், இரண்டு கள்வர்கள் இருந்தார்கள். ஒரு கள்வன் எள்ளி நகையாடினான். மற்றொரு கள்வன் அந்த எள்ளி நகையாடிய கள்வனை பார்த்து எச்சரித்துவிட்டு இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கோரிக்கை வைக்கின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஆட்சி உரிமையோடு வரும்பொழுது என்னையும் நினைவு கூரும். அந்த நேரத்தில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுதும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். அதே போன்றுதான் நடந்தது என்பதை நாம் விசுவசிக்கின்றோம். அப்படி என்றால் பலகீனமானவர் என்று கருதி சிலுவையில் தொங்கவிட்ட பொழுதும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்தே அந்த பலகீனமான கள்வனுக்கு சொன்னார், நீ இன்றே வான்வீட்டில் இருப்பாய். அதாவது வல்ல கடவுள் எந்த சூழ்நிலையிலும் சரி, எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையிலும் சரி, நமக்கு மீட்பு தருவதற்கு தயாராக இருக்கின்றார். நாம் நம்பினால் மட்டும் போதுமானது என்பதைத்தான் அந்த செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போன்று இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் போதித்த போது சரி, எத்தனையோ நோயாளர்களும் சரி, பாவிகளும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பின்னால் சென்றார்கள். அவர்களெல்லாம் இது என்னால் முடியும் என்று நினைக்கிறீர்களா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வி கேட்பார். உம்மால் முடியும் ஆண்டவர் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அவர்களுக்கு குணமருள்வார். அதே போல பாவத்திலிருந்து விடுதலையும் தந்திருக்கின்றார். ஏனென்று கேட்டால் அவர் வல்ல தெய்வமாக இருக்கிறார். இதை ஏற்றுக்கொண்டவர்கள், விசுவசித்தவர்கள் அவரது வல்லமையை உணர்ந்து மீட்பு பெற்றார்கள். நாமும் அவ்வாறே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்ல தெய்வம் என்பதை விசுவசிப்போம், மீட்பை பெற்றுக்கொள்வோம்.